இனிய ஜோதிட சொந்தங்களுக்கு நல் வணக்கம், வாழ்த்துக்கள். பங்குனி மாதத்தில் சனி 15ஆம் தேதி மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. செவ்வாய் 19ஆம் தேதி கடகம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. மற்றபடி சுக்கிரன் 30ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறார். புதன் 1ஆம் தேதி வக்கரமாகி 24ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறார்கள். இந்த மாற்றங்களால் ரிஷபம், மகரம், கும்பம் ராசிகளுக்கு என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இப்பதிவில் பார்ப்போம். ரிஷபம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் 11இல் பல்வேறு நிலைகளில் சஞ்சாரம் செய்கிறார். முதலில் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். குருவுடன் பரிவர்த்தனை பலம் பெறுகிறார். அடுத்தது சூரியனுடன் அஸ்தங்கமாகி 14ஆம் தேதி வரையில் சஞ்சாரம் செய்கிறார். 17 முதல் 30 வரை ராகுவுடன் கிரகண தோஷத்திலும் சனியுடன் இணைந்தும் செயல்படுகிறார். இந்த நிலைகளில் இளைஞர்களுக்கு முக்கியமாக குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும் என்ற சுக்கிரன் தசை நடப்பவர்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். மது, மாது, சூது போன்ற தீய வழிகளில் உங்களை ஈடுபட வைத்துவிடும். எனவே கவனமுடன் இளைஞர்கள் செயல்படுவது சிறப்பாகும். அனைத்து வயதினருக்குமே இந்த பழக்கங்கள் இந்த காலத்தில் ஏற்படும். எனவே அனைவருமே கூடுதலான எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதும் அவசியமாகும். அடுத்ததாக மத்திய வயதில் சம்பாத்தியம் உள்ளவர்களுக்கு லஞ்சம், ஊழல் வகைகளிலும், சட்டத்திற்கு புறம்பான வழிகளிலும், நீதிக்கு புறம்பான வழிகளிலும் உங்களை ஈடுபட வைப்பவர்களும் அந்த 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 தொழில், அந்த பழக்க வழக்கங்கள், அந்த குணங்கள் உள்ளவர்களும் உங்களை சந்திக்க நேரிடும். எனவே நீங்களும் கவனமுடன் இருந்து இந்த மாதத்தில் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது சிறப்பாகும். எனவே அனைத்து வயதினரும், ஆண்கள் பெண்கள் அனைவரும் தவறான சேர்க்கைகள், தவறான பழக்க வழக்கங்களில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது சிறப்பாகும். அடுத்ததாக 2, 5க்குரிய புதனும் நீச்சகதியில் அஸ்தமனம் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் 7க்குடையவர். 7ஆம் வீட்டிற்கு 8இல் மறைந்து 2இல் சஞ்சாரம் செய்வதால் குடும்பம், தனம், வாக்கு வகைகளிலும் கவனம் தேவை. முக்கியமாக வாக்கில் கவனம் தேவை. முன்கோபம், அவசரப்பட்டு ஒரு கடும் வார்த்தைகளை பிரயோகிப்பதை தவிர்ப்பது சிறப்பாகும். அதேபோல் வாக்குவாதங்களும் செய்யக்கூடாது. மேலும் குடும்பத்திலும் சச்சில விதமான கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும் வாய்ப்புண்டு என்பதால் பொறுமையுடன் நிதானமுடன் செயல்படுவது சிறப்பாகும். 5ஆம் வீட்டில் கேது இருக்கிறார் குருவின் பார்வையில். இந்த மாதம் 5ஆம் வீட்டிற்கு 14, 15, 16ஆம் தேதியில் 9 கிரகங்களின் தொடர்பும் ஏற்படும். மற்ற காலங்களிலும் 8 கிரகங்கள், சந்திரனை தவிர 8 கிரகங்களின் தொடர்பும் இந்த மாதத்தில் ஏற்படுகிறது. எனவே நீங்களும் புத்திர வகையில் பெரிய திட்டங்கள் தீட்டாமல் கவனமுடன் இருப்பது சிறப்பாகும். புத்திரர்களுக்கும் சரியான வழிமுறைகளை ஆலோசனை செய்து செயல்பட ஆலோசனை கூறுவதும் சிறப்பாகும். எனவே உங்களை பொறுத்தவரை பூர்வீக சொத்துக்கள் மற்றும் உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே ஓரளவுக்கு ஆலோசனை செய்து பொறுமையுடன் செயல்பட்டால்தான் இந்த மாதத்தில் நற்பலன்களை பெற முடியும். எனவே நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகள், மற்ற அனைத்து வித சொந்த பந்தங்கள் அனைவரிடமும் நீங்கள் பொறுமையுடன் அனுசரித்து செல்வதும் இனிய வார்த்தைகளை பேசி உறவாடுவதும் சிறப்பாகும். மேலும் உங்களை பொறுத்தவரை ராசியிலேயே குரு அமர்ந்திருப்பது உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், ஓரளவுக்கு நற்குணங்களை கொடுக்கும் அமைப்பாகும். ஆனால் நல்ல சிந்தனைகளில் செயல்பட்டால் முக்கியமாக வெளிநாடு வெளியிட முயற்சி செய்பவர்களுக்கு நற்பலன்கள் கொடுத்திடும். அதேபோல் யூக வணிகங்கள், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், அதிர்ஷ்டங்கள், ஜாக்பாட் போன்ற வழிகளில் அனுபவம் உள்ளவர்களுக்கு பொறுமையுடன் திட்டமிட்டு செயல்பட்டால் எதிர்பாராத நற்பலன்களும் கிடைத்திடும். அந்நிய வழிகளில் அனுகூலமும் கிடைக்கும். தீய அந்நியர்களிடம் தீய வழியில் தீமைகளும் கிடைக்கும். எனவே கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். எந்த வழியிலும் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்தவரை தொழில் ரீதியில் தொழில் ஸ்தானாதிபதியான உங்களுக்கு சனி 11இல் ராகுவுடன் கிரகணம் அடைவதால் புதுவித தொழில்கள், புது திட்டங்களை ஆலோசித்து செயல்படுவது சிறப்பாகும். இந்த மாதம் 30ஆம் தேதி வரையிலுமே ராசி அதிபதி வக்கரகதியில் இருப்பதால் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது சிறப்பான வழிமுறையாகும். முக்கியமாக சுக்கிரன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு போன்ற வழிபாடுகளையும் செய்து மனோதிடத்தை பலப்படுத்தி கொள்ளுங்கள். உடல் மனம் ரீதியாக ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களையும் செயல்பாடுகளையும் செய்வது சிறப்பாகும். வாழ்த்துக்கள். அடுத்ததாக மகரம் ராசிக்கு பார்க்கும்போதும் உங்கள் ராசிநாதன் சனி 3ஆம் வீட்டிற்கு சென்று விடுகிறார். அங்கு ராகுவுடன் கிரகண தோஷத்தை அடைகிறார். யோகாதிபதிகளான புதனும் சுக்கிரனும் வக்கரகதியில் அஸ்தங்கம் கிரகண தோஷத்தை அடைகிறார்கள். எனவே உங்களுக்கு 5இல் குரு இருந்து 9, 1 இடங்களை குரு பார்வைப்பட்டாலும் நீங்கள் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் நிவர்த்தியாகும் வழிமுறைகளும் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆனால் பாதிப்பு ஏற்படாமல் நீங்கள் பாதுகாப்புடன் இந்த மாதத்தில் செயல்படுவது சிறப்பாகும். ஏனென்றால் உங்களுக்கு ஏழரை சனியின் காலம் விடுதலை பெற்றுவிட்டது என்று நினைத்து உடனடியாக பலவித புது திட்டங்களை தீட்டி இந்த மாதத்தில் செயல்படாமல் பொறுமையுடன் திட்டமிட்டு நிதானித்து அடுத்த மாதத்தில் செயல்படுவதுதான் சிறப்பாகும். இந்த மாதத்தில் அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு யோகாதிபதிகளும் சரி, உங்கள் ராசிநாதனும் சரி சிறப்பான முறையில் சஞ்சாரம் இல்லாதால் குருவின் பலத்தால் மட்டும் நீங்கள் எல்லாவித பிரச்சனைகளையும் ஓரளவுக்கு பாதிப்பில்லாமல் பாதுகாப்புடன் உங்களால் தற்காப்பு முயற்சிகளில் செயல்பட்டால் எதிலும் சிக்காமல் பார்த்து கொள்ளலாம். அந்த வழிகளில் குருவின் பார்வை உங்களுக்கு பொறுத்தவரை 9ஆம் இடத்துக்கு குருவின் பார்வை பெறுவதால் நான் 9ஆம் இடத்துக்கு 9 கிரகங்களும் 14, 15, 16ஆம் தேதியில் ஏற்படுகிறது. மற்ற நாட்களில் 8 கிரகங்கள், சந்திரனை தவிர 8 கிரகங்களும் தொடர்பு ஏற்படுகிறது. எனவே உங்களை பொறுத்தவரை தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள், பொது வாழ்க்கை மற்றும் எந்தவித ஒரு முயற்சிகளுக்குமே நீங்கள் திட்டமிட்டு ஆலோசனைகள் பெற்று செயல்படுவது சிறப்பாகும். எனவே உங்களை பொறுத்தவரை பொறுமையுடன் இந்த மாதத்தில் செயல்பட்டால் குருவின் அனுகிரகத்தாலும் எதிர்பாராத விதங்கள் ராகுவின் அனுகூலங்களாலும் சிற்சில நன்மைகளும் வெளிநாடு, வெளியிடம், யூக வணிகங்கள், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், லாட்டரி, அதிர்ஷ்டம் போன்ற வழிகளிலும் சிலருக்கு ஜாதக ரீதியான அமைப்புக்கேற்ப யோக பலன்களும் கிடைத்திடும். ஆனால் பொதுவாக இளைஞர்கள், வயோதிகர்கள், வாலிபர்கள் மற்றும் நடுத்தர வயதினர் அனைவரும் தவறான வழிகளில் செயல்படாமல் நீதிக்கும் சட்டத்திற்கும் புறம்பான வழிகளில் நல்ல ஆலோசனை பெற்று நல்ல சிந்தித்து செயல்படுவது சிறப்பாகும். வாழ்த்துக்கள். அடுத்ததாக கும்பம் ராசிக்கு பார்க்கும்போது ராசிநாதன் ஜென்மச்சனி உங்களுக்கு விலகி இரண்டாம் வீட்டிற்கு சென்று விடுகிறார். எனவே மனதில் இருந்த குழப்பங்கள், குளறுபடிகள், தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்த நிலைகள் மாறி தன்னம்பிக்கை, தைரியத்துடன், புத்துணர்வுடன் செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். எனினும் ராசிநாதன் போய் கிரகணத்தில் இருக்கிறார். ராகுவுடன் சேர்ந்து கிரகண தோஷத்தை அடைகிறார். மேலும் புதன் சுக்கிரன் தொடர்புகள் ஏற்படும் போது முழு பலம் இழக்காமல் ஓரளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்புடனே நீங்கள் இருக்கிறீர்கள். எனவே அந்த வகைகளில் நீங்கள் ஓரளவுக்கு குரு பெயர்ச்சி வரை புதுவித தொழில்களிலும் புது காரிய முயற்சிகளிலும் அதிகமான முக்கியமான காரியங்கள் பெரிய முதலீடுகளிலிருந்து செய்யும்போது கவனமுடன் தள்ளி போட்டு ஆலோசனை செய்து உடனடியாக செய்யாமல் பொறுமையுடன் செயல்படுவது சிறப்பாகும். மேலும் புத்திர வகையிலும் நீங்கள் இந்த மாதத்தில் கவனமுடன் செயல்பட வேண்டும். அதேபோல் உங்களுக்கு தந்தை, தந்தை வழி உறவுகளாகட்டும், கணவன் மனைவி உறவுகளாகட்டும், நண்பர்கள் கூட்டாளிகள் வகையிலும் ஓரளவுக்கு அனுசரித்து விட்டு கொடுத்து சென்றால்தான் உங்களது உறவுகள் நீடிக்கும், சந்தோஷம் நிகழும். எனவே உங்கள் ராசிநாதன் ஏழரை சனி காலம், ஜென்மச்சனியின் காலம் முடிந்து இன்னும் ஏழரை சனி காலம் இருப்பதால் எந்த காரியங்களிலும், அதுவும் இந்த மாதத்தில் ராசிநாதன் கிரகண தோஷத்தில் இருப்பதால் பொறுமையுடன் மாத பிற்பகுதியில் செயல்படுவது சிறப்பாகும். முற்பகுதியில் முக்கியமான காரியங்களை செயல்பட்டுவிட்டு பிற்பகுதியில் கவனமுடன் இருப்பது உங்களுக்கும் நல்வழிகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும். அதேபோல் உங்கள் ராசி யோகாதிபதிகளான புதன் சுக்கிரனும் இந்த மாதத்தில் வக்கரகதியில் இருப்பதால் நீங்கள் எந்த விதத்திலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் குறைவாகத்தான் இருக்கும்.
எனவே முக்கியமான செயல்பாடுகளை மாத முற்பகுதியில் செய்து கொள்ளுங்கள். அலுவலக வேலையாகட்டும், தொழில் வேலையாகட்டும், வியாபாரம் வேலையாகட்டும், அனைத்து காரியங்களுக்குமே பிற்பகுதியில் நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் தள்ளி போடுவது சிறப்பாகும். எனவே உங்கள் ராசிநாதன் சனி, ஆஞ்சநேயர், விநாயகர் வழிபாடு, சனீஸ்வரர் வழிபாடுகள் செய்து இந்த மாதத்தில் கவனமுடன் செயல்பட்டு மேன்மை பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.